கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் தில்கர் ரஸூலு ஃபந்தல்னா பஅலஹும் அலா பஅல், நபிமார்களில் ரசூல்மார்களில் சிலரை விட சிலரை நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோம், சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம் என்று சூரால் பக்ராவினுடைய ஒரு வசனத்தில் இந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் பேசுவான். இந்த ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய நபிமார்கள் ரசூல்மார்களில் ஒருவரில் ஒருவரை ஒருவரை விட ஒருவரை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் என்பதை விட நாம் இந்த ஆயத்தை எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்த உலகத்திலேயும் எல்லா படைப்பினங்களையுமே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிலரை ஏற்ற ஏற்றமாகவும் ஒரு சிலரை இரக்கமாகவும் தான் வைத்திருக்கிறான். அதாவது இந்த சமுதாயம் ஏற்றத்தாழ்வின் மீது இருக்கிறது. சிலர் செல்வந்தர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் ஏழைகளாக இருப்பார்கள், ஒரு சிலர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அதிகாரத்தில் இருப்பார்கள், ஒரு சிலர் கட்டுப்படக்கூடிய இடத்தில் இருப்பார்கள். இரவு என்று சொன்னால் பகல் என்று ஒன்று இருப்பதை போல எல்லா இடத்திலேயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நாம் நினைக்கிறோம் ஏற்றத்தாழ்வு என்பது ஒரு சிலருக்கு சிறப்பாக கிடைத்திருக்கிறது, ஒரு சிலருக்கு அல்லாஹ் நியமத்தை கொடுக்கலைன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகம் சீராக இயங்குவதற்கு ஏற்றத்தாழ்வு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒருவர் தன தனக்கான கஷ்டங்களை உணரும் பொழுதுதான் தான் நாம் எந்த அளவிற்கு நிம்மதியாக இருந்தோம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். திடீர்னு ஒரு நாள் நமக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிற பொழுது இத்தனை நாட்கள் நாம் எப்படி மூச்சு லேசான முறையில் மூச்சு விட்டுக் கொண்டிருந்தோம் என்பதை அப்பொழுதுதான் அவர் உணர்ந்து கொள்வார். எனவேதான் ஏற்றத்தாழ்வு என்பது இறைவனையும் அதே நேரத்தில் உலகம் சீராக இயங்குவதற்குண்டான அடிப்படையையும் இங்கே நிர்ணயம் செய்கிறது. எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தத்தமன்னௌ மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅலஹும் அலா பஅல், சிலருக்கு சிலரை விட நாம் கூட கொடுத்திருக்கிறோம், சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம் என்பதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் உங்களுக்குள் கெட்ட எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் குரோதம் பாராட்டிக் கொள்ளாதீர்கள், அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் நம்மை பார்த்து பேசுகிறார். இதற்கு உதாரணமாக நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியாக அனுப்பி வைத்ததுதான். யூத சமுதாயத்தினர்கள் காலம் காலமாக அவர்களுடைய அந்த வம்சத்தில் தான் இறுதி நபி என்பவர் வந்து கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்பதை யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், தங்களுடைய குழந்தைகளை எப்படி அவர்கள் விளங்கி வைத்திருப்பார்களோ அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கிற பொழுது யூதர்களுக்கு நன்றாக தெரியும், இவர் இந்த நேரத்தில் பிறக்கப் போகிறார், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற கடைசி நபி பிறக்கப் போகிறார் என்பதை யூதர்கள் நன்றாக அறிந்திருந்தார்கள். ஆனா என்ன அவர்களுக்கு தெரியலனா அவர்கள் எந்த குடும்பத்தில் பிறப்பார்கள் என்பது தெரியவில்லை. யூதர்கள் எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம சமுதாயத்தில் நம்முடைய குடும்பத்தில் ஒருவராகத்தான் இறுதி நபி வருவார் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பனு இஸ்ரவேலர்களின் சமுதாயத்தில் இருந்து இல்லாமல் பனு இஸ்மாயிலினுடைய சமுதாயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறக்க வைத்தான். அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, நம்ம குடும்பத்தில இருந்து ஒரு நபி பிறக்கவில்லை என்கிற காரணத்தால் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அதே நேரத்தில் அந்த நபியை நாம் கொன்றுவிட வேண்டும், நபிமார்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற பாரம்பரியமான சிந்தனை யூதர்களுக்கு ஏற்பட்டது. பல முறை தங்களுடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒரு போர்க்களத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைச்சியில் விஷத்தை தடவி ரசூலுல்லாஹ்வை சஹாபாக்களையும் விருந்துக்காக வேண்டி அழைப்பார்கள். அழைத்து அந்த கறியை அந்த உணவை எடுத்து வாயில் வைப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய நேரத்தில் அந்த இறைச்சி பேசும், அந்த உணவு பேசும், நான் விஷம் தடவப்பட்டிருக்கிறேன், என்னை சாப்பிட்டு விடாதீர்கள் என்பதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை சாப்பிட வேண்டாம் என்று நிறுத்துவதற்குள்ளாக ஒன்றிரண்டு சஹாபாக்கள் சாப்பிட்டு உயிரிழக்கவும் செய்து விடுவார்கள். இது மாதிரி பல்வேறு தருணங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கொல்லுவதற்காக நாடினார்கள். நாம் ஏன் இந்த வரலாறை இங்கே குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், மேலே சொன்ன வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நாம் தான் உங்களில் சிலரை விட சிலரை மேன்மைப்படுத்தி இருக்கிறோம், ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி இருக்கிறோம், அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதன் தனக்கான ஏற்றத்தாழ்வை எப்பொழுது பொருந்திக் கொள்ளவில்லையோ அப்பொழுது அவனுடைய மனதில் பொறாமை என்பது ஏற்படுகிறது. ஆசைப்படுதல் என்பதை மார்க்கம் ஒருபோதும் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அது நல்ல விஷயங்களிலிருந்தும் உள்ளதாக இருக்க வேண்டும். நம்மிடத்துல சரியான முறையில் இபாதத் இல்லைன்னு சொன்னா, ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார், அவரை நாம் பார்க்கிறோம், இவரை மாதிரி நாம் தொழுகணும்னு ஆசைப்படுறது தப்பில்லை. இவரை மாதிரி நாம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறில்லை. இவரை போல் நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் பொறாமை என்கிற விஷயம் எங்கே உற்பத்தி ஆகிறதுனா, இவர் நன்றாக இருக்கிறார், இவருக்கு எனக்கு அந்த நியமத்து இல்லை, எனவே இவருக்கு இது கிடைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நாம் ஒரு வியாபாரம் செய்யறோம், அதே வியாபாரத்தை எதிரில் உள்ளவர் செய்து கொண்டிருக்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம், அவரை மாதிரி நாமும் நல்ல விதமாக வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறதுல தப்பில்லை. ஆனால் எனக்கு இன்றைக்கு வியாபாரம் சரியில்லை, என்ன எனக்கு வாடிக்கையாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள், எனவே அவருக்கு வியாபாரம் நன்றாக நடக்கக்கூடாது என்கிற சிந்தனை எப்பொழுது ஒரு மனிதனுடைய மனதில் வருகிறதோ அதைத்தான் மார்க்கம் பொறாமை என்று சொல்லுகிறது. இதைத்தான் இந்த வசனம் நமக்கு ஆபத்து என்று சொல்லித் தருகிறது. அல்லாஹ் தான் உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வை வைத்திருக்கிறான். ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் தரணும்னு அல்லாஹ் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறான், அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். அதற்கு மாற்றமான சிந்த செயல்பாடுகள் ஏற்படுகிற பொழுது அதை நீங்கள் பொருந்திக் கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமான கெட்ட எண்ணங்கள் இருந்துவிடக் கூடாது. யூதர்களுக்கு தங்களுடைய சமுதாயத்தில் நபி வரலங்கிறத பொருந்திக் கொள்ள முடியவில்லை.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு இஸ்ரவேலராக இருக்க இருக்கவில்லை என்கிற அந்த கோபம் அவர்களுக்கு இருந்தது. அதை பொருந்திக் கொள்ளாமல் நபியை கொல்லுவதற்காக அவர்கள் முயற்சி செய்தார்கள். எனவேதான் நாம் இந்த வரலாறை நாம் இங்கே குறிப்பிடுகிறோம். நீங்கள் உங்களுடைய இறைவன் எதை தந்திருக்கிறானோ அதை பொருந்திக் கொள்ள வேண்டுமே தவிர மாறாக நீங்கள் பொறாமையை உங்களுடைய மனதில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஒரு சஹாபி குறித்த பிரபல்யமான ஒரு ஹதீஸை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸ்ல ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்பொழுது ஒரு சஹாபி வருவார், அவர் சொர்க்கவாதி. பார்த்தால் ஒரு சஹாபி சாதாரணமாக வருவார், ஒழு செஞ்சுட்டு தாடியிலிருந்து தண்ணீர் நனைந்து நனைந்தவாறு இருக்கும், செருப்புகளை கையில தூக்கிட்டு வருவார், ஒழு செஞ்சுட்டு தொழுதுட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போவார். மூன்று நாட்களாக அந்த செயல்பாடு நடக்கும். ஒரு சஹாபி பார்ப்பார், நாம் இவர் கூட போய் இவர் என்ன நல்ல செய்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையோடு அந்த சஹாபிட்ட போய், நான் உங்களுடைய வீட்டில் மூன்று நாட்களுக்கு விருந்தாளியாக தங்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த சுவர்க்கவாசி என்று சொல்லப்பட்ட சஹாபியும் அனுமதி கொடுப்பார். இவர் வீட்டில் தங்கி பார்ப்பார். பெருசா ஒரு சொல்ற மாதிரி எந்த விதமான ஒரு நல்ல காரியமும் பெரிதான அமலும் இருக்காது. கடைசியில கேட்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க, என்ன காரணம்? அவர் சொல்லுவார், எந்த ஒரு நாளிலேயும் நான் பிற மக்களின் மீது அடுத்தவர்களின் மீது கெட்ட எண்ணத்தோடு உறங்க சென்றதே இல்லை. அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்தானோ அதை போதும்னு நினைக்கிறேன். அவர் அப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார், இவர் சிறப்பாக இருக்கிறார், அவர் மேன்மையாக இருக்கிறார் என்று எந்த ஒரு மனிதரின் மீதும் நாம் தவறான எண்ணம் கொண்டதில்லைன்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னதை ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் தான் நமக்கு மத்தியில் ரிசுக்கை பங்கு வைக்கிறான். அதில் இவருக்கு அதிகமாக கொடுத்து அவரின் மூலம் இவருக்கு கொடுக்க வைத்து அவரை பெற்றுக்கொண்டவர் துஆ செய்ய வைக்கிறான், கொடுத்தவருக்கு அல்லாஹ் நன்மையை சேர்த்து வைக்கிறான். இது இறைவனுடைய பங்களிப்பு, இறைவனுடைய பங்கீடு. இதை நாம் மகிழ்ச்சியாகவும் பொருத்தமாகவும் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கை நல்ல விதமாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். இதில் நாம் தவறிழைக்கிற பொழுது, சிந்தனைகள் மாறுபடுகிற பொழுது அது நமக்கு பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆயுதமாக மாறிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலங்களில் நமக்கென்று எதை விதியாக்கி இருக்கிறானோ அதை பொருந்தி வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லதொரு புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக.
இறைவனால் ஏவப்பட்ட எல்லா கட்டளைகளையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்கிற நல்ல நசீபையும், இறைவனால் தடுக்கப்பட்ட எல்லா காரியங்களை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், குறிப்பாக எல்லா விதமான நோய் நொடிகளையும் அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா நம்மை விட்டும் நீக்கி இறுதி வரை இறைவனை நின்று வணங்கக்கூடிய நல்லதொரு ஆரோக்கியமான வாழ்வை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.